ரடியப்பா ஓகேவா அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திலிருந்து விலகியும் ஓபிசி அணியிலிருந்து விலகியும் சுமார் ஐநூறு பேர் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதில் குறிப்பாக ஓபி சனியிலிருந்து திரு பி எஸ் சேகர் அவர்கள் சுமார் இரநூறு பேருடன் போல் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திலிருந்து பொன்தா மனோகரன் முன்னாள் மாவட்ட கழக செயலர் அவருடைய தலைமையில் சுமார் நூற்றி இருபது பேரும் ஓபி சனியிலிருந்து விலகி திரு அறிவுடை நம்பி அவருடைய தலைமையில் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும் திரு முத்து அவருடைய தலைமையில் முப்பத்தி ஆறு பேரும் அவங்க மொத்தம் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைய தினம் அந்த கட்சியிலிருந்து விலகி அந்த அணியிலிருந்து விலகி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன் சார் ஆனால் நீங்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கீங்க விசுவாசமற்றவர் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொன்னதுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கை கொடுத்துருக்காரு இதை வந்து உங்களை போடுற நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்க சொன்னால் மறுபடியும் வருது இதே திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்குது அதனால் அவரை பற்றி வித கேள்விக்கும் பதில் இல்லை ஏன்னா இன்றைக்கி இப்படி கேட்குறீங்க நேற்று அப்படி தான் அவர் கேட்டார் நாங்கள் உண்மையான பதில் சொன்னால் திருச்சி வெளியிடுறாங்க அதனால் ஓபிஎஸ் அவர்கள் எங்கிலிருந்து விலகி சென்று விட்டார் விளக்கப்பட்டு விட்டார் இனி அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை சார் காட்டமாக கொடுத்துருக்காங்க என்ன காட்டம் கொடுத்தாலும் அதை பத்தி இல்ல சார் கூடுதல் எங்களுக்கு என்ன இருக்குது இல்லை அவர் அனைத்து அண்ணா தர முன்னேற்றத்தில் அதாவது ஐஜி மாற்றுனதுனால சட்டம் வலர்ந்து சிறப்பாக இருந்துடாது நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் சட்டம் விலந்து காக்க முடியும் இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆள்கிட்ட காரணத்தினால் காவல்துறையில் இருக்கின்ற காவலர்களுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது அதனால் அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது தொடர்ந்து அழுத்தம் இருக்குது நிச்சயமாக இருக்குது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவர்கள் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை அதனால தான் எங்கே பார்த்தாலும் போதைப்பொருள் விற்பனை தாராளமாக இருக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பெறிவு பாலியல் குழுவை தொடர்ந்து நடந்த ஒன்று இருக்குது கொலை நடக்காத நாளே இல்லை எங்கே பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்ஜியமாக இருந்துட்டு இருக்குது இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும் ரவுடிகளை அடக்க முடியும் இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அரசியல் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் சார் ஆம்ஸாங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை மாயாவதி அப்படின்னு இருக்காங்க இதுபோல் தொடர்ந்து உண்மையான குற்ற வகையில் கைது செய்யப்படவில்லை போலியானவர்கள் தான் தானாக ஒரு முனைவர் கைதாகிறேன்றாங்க அதாவது அம்சாங் படுகொலை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒன்று ஒரு சமூகத்தில் ஒரு பிரபலமானவர் ஒரு தேசிய கட்சியில் பகுஜன் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார் அவர் வழக்கறிஞராக இருக்கிறார் அவர் இருக்கின்ற பகுதி குறுகிய சாலை ஆகவே திட்டமிட்டு தான் இந்த கொலை அரங்கேறியதாக நம்முடைய ஊடகத்திலும் பத்திரிகையிலும் அந்த சிசிடி காட்சி நாங்கள் பார்த்துருக்கோம் அதை வைத்து தான் அவருடைய தேசிய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாயாவதி அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்துக்கொண்டார் அவ குடும்பத்தைச் சேர்ந்த திரு ராம்சாங் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் சந்தேகப்படுவது இப்போ தற்போது சரணடைந்திருக்கிறாங்க கைசையில் அவர்கள் சரணிடைந்திருக்கிறாங்க அவர்கள் உண்மையான குற்றவாளி அல்ல ஓலி குற்றவாளி ஆகவே உண்மை குற்றவாளிகளை கை செய்ய வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பகுஜன் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் அதனுடைய அகில இந்திய தலைவரும் போற்றிற்குரிய மாயாவதி அவர்களும் தெரிவிக்கின்றார்கள் உண்மை குற்றவாளிகளை அவருடைய சந்தேகங்களை போக்குவது அரசனுடைய கடமை சார் வேங்கை வேங்கவியல் விவகாரத்தில் இரண்டு ஆண்டாகி இன்னும் ஒருவரை கூட கைது செய்யவில்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஒரு அதிருப்தி நான் இது குறித்து தெளிவான அறிக்கை வெளியிட்டேன் இந்த ஆட்சியில் நான் சொன்ன மாதிரி ஒரு திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார் நிர்வாக திறமை இல்லை எல்லா இலக்காவும் தேய்து போய் இருந்து கொண்டிருக்கின்றது எந்த துறையும் வளர்ச்சி கிடையாது சட்ட ஒழுது அடியோடு விட்டது ஆங்காங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன அதை தீர்வு காணுவதற்கும் இந்த ஆட்சியில் ஒரு திறமை கிடையாது இன்னொன்று குறிப்பாக சேலம் அந்த அணைமேடு மேம்பால பணி நிறைவடைந்து இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அமைச்சர்கள் எல்லாமே தேர்தல் பணியில் இருக்கிறதுனால இன்னும் பணியை திறக்காமல் இருக்காங்க இன்னொன்று போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து ஏற்பட்டுகிட்டே இருக்குது இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இதை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும் என்று தான் நீங்கள் சொன்ன பாலம் அது இல்லாத பல்வேறு பாலப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள்லாம் நிறைய பெற்றும் நான்கு அம்மா இருக்கின்ற போல திறந்து வைத்தார்கள் நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் திறந்து வைத்தேன் இது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் அதனால தான் வேணில் கிடப்பில் போட்டிருக்கிறாங்க ஆக ஒரு திட்டத்தை முடித்தால் உடனடியாக மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும் ஆனால் இந்த ஆட்சியில் அதெல்லாம் கவனிப்பு கிடையாது அவருடைய நோக்கமே வேறு எந்தெந்த துறையில் எவ்வளவு கொள்ளையடிக்கலாம் தான் இந்த ஆட்சியினுடைய திட்டம் தமிழக முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் இன்னும் தெளிவாக வரலையே அவருடைய அரசாங்கத்திலிருந்து அவருடைய வெளிநாட்டு பயணம் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை அதிகாரப்பூர்வமாக கோவை நெல்லை மேயர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க என்ன என்ன காரணம் திமுக காரன் கேட்டால் தான் தெரியும் நம்ம திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டால் தெரியும் எல்லாம் உட்கட்சி சண்டை பாகுபுரிக்கிற சண்டை தான் நான் கருதுகிறேன் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது எங்களுக்கு கிடைத்த செய்தியினு அடிப்படையில் அவர்களுடைய ஒற்றுமை கிடையாது இங்கே மட்டும் இல்லை காஞ்சிபுரத்தில் எப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள் அங்கே ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிக்கையே பார்த்தேன் வெளியில் வராங்க அந்த அவருடைய மேயர் மேத ஒரு சாரி நகரமன்ற தலைவரா அங்கே அவருடைய அங்கே இருக்கிற அது மன விளச்சி தானே காஞ்சிபுரம் இல்லை இல்லை காஞ்சிபுரத்தில் மாநகராட்சி அங்கே இருக்கிற கவுன்சிலர்லாம் அங்கே இருக்கிற மேயர் மீது குற்றம் சுமத்தி அவர்கள் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரியுமே கடிதம் கொடுக்குறாங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் திறமை இல்லாத ஒரு ஆட்சி நடக்குது அது உள்ளாட்சின்னா படுபாதாளத்துக்கு போயிட்டுருது ஒரு நிர்வாக திறமை இல்லை அடிப்படை வசதியிலே மக்களுக்கு கிடைப்பதில் இந்த ஆட்சியில் சார் ஜெயலலிதா அவர்களே வந்து அவரை எதிர்த்த காளிமுத்து நெடுஞ்சலி அவர்கள்லாம் வந்து ஒரு சமயத்தில் இணைச்சிக்கிட்டாங்க ஆனால் வந்து தொடர்ந்து இணைக்கிறதுக்கு இவரையா மருத்துவராக இருக்குது நீங்கள் வேறு என்ன ஏதாவது கேள்வி கேட்கணும்னு கேட்குறீங்க நான் தான் அந்த கேள்விக்கு வேணாம் கேள்விகளே வேலை பேச அதுங்க வெளியேற்றப்பட்டவர்களை பற்றி கேள்வி கேட்டால் அவர்கள் ஏதாவது பதில் சொல்லுவாங்க நீங்கள் ஊர்லத்தில் விறுவிறுப்பான செய்தி வேணும்னு எங்கள் மூலமாக கிடைக்கிறீங்க அது வேண்டாம் அவர்கள்லாம் போய் கட்சி ஆஃபீஸை உடைக்கலை கட்சிக்காரனை அடிக்கலை கச்சவை வாகனத்தில் நொறுக்கலை அவரெல்லாம் பொருளை திருடிட்டு போவார் சார் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தொடர்புடைய இல்லங்களில் சிபிசிஐடி தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வராங்க இப்போ அவரும் வந்து நான் நேற்றைய தமிழ் அதில் முழுமையான பதில் கொடுத்துனேன் எல்லா தொலைக்காட்சியிலையும் ஊடகத்தில் பத்திரிக்கைலாம் வந்துட்டுது வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறத முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியில் இன்றைக்கி அங்கே சிறையில் இருந்துகிட்டு இருக்காரு அதற்கு எருப்பு தெரிவிக்கின்றவுமாக பத்திரிகையிலேயே ஊடகத்திலையும் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலருடைய பெயர் வெளியில் வர வேண்டும் இதெல்லாம் இது ஒரு சிவில் கேஸு இது வேண்டுமென்றே ஒரு கிரிமினல் கேஸாக ஒரு மாற்றப்பட்டு இன்றைக்கு வேண்டுமென்றே ஒரு அவதூறான செய்தியை இன்றைக்கு பறிப்பு வருவது தான் யதார்த்தமான நிலை நானும் வழக்குகள்லாம் கேட்டேன் இதில் வந்து சிவில் கேஸ் தாங்க இது வந்து கிரிமினல் கேஸுக்கு வராது அப்படி இருந்தாலும் ஒரு மனுவை வாங்கி ஒரு ஒரு மூலமாக ஒரு மனுவை வாங்கி அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்க இந்த அரசு மகிக்கிறது இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்திந்திய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் மீது வழக்கு போடுவதற்காக ஜோடிக்கப்பட்டு வழக்காகத்தான் பார்க்கப்படுகிறது இது உண்மை நிலை உண்மை நிலை இல்லை என்பதை தெரிவித்துள்ளேன் அனைத்து ஊடகங்களுக்கும் வணக்கம் நன்றி